வணக்கம், H N S Land Properties. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெண்டு ஏக்கர் ஏழு சென்டு இந்த நல்ல விவசாய தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து வேடசந்தூர் கேதரம்பு அருகே உள்ள ஊரில் இந்த தோட்டம் இருக்குது. இந்த தோட்டத்தை சுற்றி வேலி அமைச்சிருக்காங்க. கட்ரோடு தார் சாலை முகப்பிலேயே தான் முந்நூற்றம்பது மீட்டர் நீளம் ரோடு ஃபேஸ். நல்ல விலாசமான கம்பீர தோற்றத்துடன் உள்ள இந்த நல்ல சுத்தமான செம்மண் மணல் நிலம். எந்த ஒரு விவசாயத்திற்கும் ஏற்ற வளம் நிறைந்த நிலம். இப்பகுதி முழுவதும் விவசாயம், நீர்நிலைகள் நிறைந்து உள்ள பகுதி. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு போர்வெல்ஸ், ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு செட்டு இருக்குது. நிலத்தின் பகுதி முழுவதும் தண்ணீர் பைப் பதிக்கப்பட்டுள்ளது. சொட்டு நீர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்திற்கும் மார்க்கெட்டுக்கும் அருகே அமைந்துள்ளதால் நல்ல விவசாய பணிகளுக்கும் தொழில் வளாகங்கள் அமைக்கவும் மிகவும் தோதுவாக அமையப்பெற்ற நல்ல நிலம். ஒரு ஏக்கர் வேணுமுன்னா என்றால் கூட பிரித்து தரப்படும். இல்லை, ரெண்டு ஏக்கர் வேணும் என்றால் கூட மொத்தமாக வாங்கிக்கலாம். இந்த நிலத்திற்கு நிலத்தின் உரிமையாளர் கேட்கிற விலை ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தெட்டு லட்சம் கேட்குறாங்க. மேலும் நிலத்தை பற்றியும் விலை விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு ஃபோன் செய்து விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. உங்கள் விவசாய நிலங்கள், தோட்டங்கள், தோப்புகள், மலை காடுகள், காப்பி மிளகு தோட்டங்கள், தரிசு நிலங்கள் வாங்க விற்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.